12 மணி ஆகுதுடி. நான் நாளைக்கு பேசுறேன், ஓகேயா? Good night Monica, bye. Guna, நீங்களா? நீங்க எப்படி?
எதிர்பார்க்கல, 5 வருஷமா என்ன உயிரோட குழியில புதைச்சிட்டீங்களடி.
இல்ல குணா, என்ன மன்னிச்சிரு, I'm sorry.
விட மாட்டேன்டி, உன்னையும் உன் மாமனையும் உயிரோட விட மாட்டேன்.
குணா, நான் சொல்றத கேளு ப்ளீஸ்.
ஏய், போதுமடி நீ சொன்ன வேதமெல்லாம். இப்ப நான் சொல்ல மாட்டேன், உன்னை கொல்ல போறேன்டி.
வேணாம் குணா, என்னை விட்டுரு.
எங்கடி போற? ஏய், எங்கடி தப்பிச்சு போற? ஏய் நில்லு. ஏய் வாடி என் பேஸ்புக் கதாநாயகி.
வேணாம் குணா, குணா வேணாம் குணா, வேணாம், என்னை விட்டு, என்னை விட்டுரு குணா, ப்ளீஸ். என்ன வேணாம், வேணாம், வேணாம் குணா, என்னை விட்டு, என்ன ஒண்ணும் பண்ணாத ப்ளீஸ்.
உன்னை அணு அணுவா துடிக்க துடிக்க
வேணாம் குணா, சொன்னா கேளு, வேணாம் வேணாம், விட்டுரு குணா, சொன்னா கேளு குணா, ப்ளீஸ் குணா, விட்டுரு, ப்ளீஸ் ப்ளீஸ் விட்டுரு.
கொல்ல போறேன்டி, உன் ரத்தத்தை குடிக்க போறேன்டி. டியர் லாரா, நீ எப்படி இருக்கிறேன்னு கேட்குற தைரியமும் சக்தியும் எனக்கு இல்லை. ஏன்னா நீ உன் வாழ்க்கையை தொலைச்சிட்டு வந்து நிற்கிற. அதுவும் இல்லாமல் என் மேலே கொலை வெறியில் இருப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். உன் நேரத்தை வீணாக்க விரும்பலை. என் மேலே விழுந்த பழிக்கு நான் நல்லாவே அனுபவிச்சிட்டேன். இந்த ஊரில் நடந்த சம்பவம், உன்கிட்ட தப்பாக நடந்தது, இப்போ உன் கணவனை பிரிஞ்சிருக்கிறதுக்கு காரணம் நீ அதிக அன்பு வச்சிருந்த உங்கள் அப்பாவோட கொலை.
மாப்பிள்ள, என்ன ஒரு பேக்கு ஊத்துறியா?
சொல்லுங்க மாமா. மாமா, உங்களுக்காக தான் இந்த மாப்பிள்ளையே இருக்கிறேன்.
ஆ ஆ
ஆனால் இந்த லாராவை தான் மருமகனுக்கு டென்ஷனாகவே பேசுகிறீங்க.
ஆ இல்லடா, அவளை நீ சின்ன வயசுலேருந்தே தூக்கி கொஞ்சிருக்கிற. வேணாம், அவ குழந்தைடா.
மாமா, அந்த குழந்தைய தூக்கி கொஞ்சுறதுக்கு மருமகனுக்கு தகுதி இல்லையா, இல்லை அருகதை இல்லையா?
கொஞ்சறதுக்கெல்லாம் உனக்கு தகுதி இருக்குது. ஆனா வந்து என் பொண்ணு வந்து ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் கொடுக்கலான்னு நினைக்கிறேன் மாப்பிள்ள. அந்த தகுதி தான் உனக்கு இல்லை. இல்லை மாப்பிள்ள, சொல்றத கேளு மாப்பிள்ள.
நான் சொல்ற கேளு, நான் சொல்ற கேளு, நான் சொல்றத கேளுடா.
அப்படி இல்லை.
என்ன தைரியம் தான் இன்னொருத்தனை கட்டி கொடுக்குறேன்னு சொல்லுவேன். மாமா, உங்களுக்கு போதை கம்மியா இருக்கு.
ஆமா.
ஃபாரின்லேருந்து உங்களுக்கு ஒரு சரக்கு ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அப்படியா?
அந்த சரக்கை சாப்பிட்டீங்கன்னா நீங்க சொர்க்கத்துக்கே போயிருவீங்க.
அப்ப எங்க எனக்கு கொடு. கொடு கொடு.
நல்லா இருக்கா?
என்ன மச்சான் செத்துட்டானா அவன்?
டேய், அவன் இப்ப சாவலடா, அவன் செத்து 2 நிமிஷம் ஆச்சு. நான் பார்த்து வளர்ந்த லாராவை அவன் எனக்கு தராம சாஃப்ட்வேர் இன்ஜினியர் கொடுக்கணுன்றான். ஏன்டா? நான் நல்லா இல்ல, நான் அழகா இல்ல, வசதி இல்ல, நான் படிக்கல, என்ன பார்த்து தகுதி இல்லைன்றான். என் ஆம்பளையான்னு கேட்குறான். மச்சான், நான் இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்டா.
என்ன மச்சான் சொல்ற?
ஆமாண்டா, நான் நினைச்ச மாதிரியே லாரா என் கூட வந்துட்டா. இந்த சந்தோஷத்தை கொண்டாடணும். நீ என்ன பண்ற, பார்ட்டிக்கு ரெடி பண்ணு. இதோ வந்துட்டே இருக்கேன்.
ஓகே மச்சான்.
என்னை ஏன்டா இப்படி பண்ண? என் கனவை கலைச்ச, எல்லாரும் அவ பிரிச்ச, என்ன பைத்தியக்காரன் ஆக்கினியடா.
டேய், நீ எந்த லாராவுக்காக பேசுறியோ அந்த லாராவுக்காக தான்டா நான் சுயநலமான தப்பு மேல தப்பு பண்ணேன். என்னையே நம்பிக்கிட்டு இருந்த என் மாமனை நானே கொலை பண்ணேன். அந்த கொலை பொலிய ஓமல போட்டேன். உனக்கு சைக்கோன்னு பேர் வாங்கி கொடுத்தேன். எல்லாம் என் லாராவுக்காக தான்டா. ஏண்டா கிளிய வளர்த்து பூனைங்கிட்ட கொடுக்க நான் கேனப்ப நினைச்சியா?
உன் கிளைமேக்ஸ் நெருங்கிச்சுடா. நீ செஞ்ச ஒவ்வொரு பாவத்துக்கும் என்ன பலிகாட ஆகிட்டியடா. உன்னை ஓட ஓட விரட்டி அருவாளால கண்ணந்துண்டமா ஆக்கியிருப்பேன்டா. இது நான் எழுதின கதைடா. என் கதைக்கு என் கிளைமேக்ஸ இல்ல உன் கிளைமேக்ஸ நான் தான்டா முடிவு பண்ணும். தண்ணியா உனக்கு நான் பாலே ஊத்துறேன்டா. குடிடா. இன்னைக்கு செத்தா நாளைக்கு பால்னு சொல்லுவாங்கடா. உனக்கு இன்னைக்கு சாகும் போதே பால்டா. உயிர் துடிக்க துடிக்க ஊத்துறேன்டா.